உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒன்றும் இல்லை, இந்த உலகம் எதை நோக்கி போகுதுன்னு தெரியல. சீக்கிரம் அழிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அழியணும், அதுதான் நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு டாக்டருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு டீச்சருக்கு ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒரு பிறந்த குழந்தைக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அந்த அளவுக்கு வந்து இந்த நாடு மாறிக்கிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப பயமாக இருக்குது. டாக்டரை அது எப்படின்னா அவங்க இடத்துல போயிட்டு சம்பவம் பண்ணுறது, அது எவ்வளோ பெரிய தைரியம். அப்போ எவ்வளோ தைரியம், எவ்வளோ தெனாவட்டு, என்ன பண்ணிடுவாங்க, என்ன பண்ணிட்டு இந்த சட்டம் நம்மளை அப்படிங்கிறது தான். ஒன்றும் இல்லைங்க, கொல்கத்தா கேஸ் பார்த்துருப்பீங்க. இப்போது நம்ம நாட்டில், நம்ம தஞ்சாவூரில், நம்ம பட்டுக்கோட்டையில், துர்கா பட்டுக்கோட்டையில் டீச்சரை போயிட்டு கத்தியால் குத்துறாங்க. 1000 பேர் இருப்பாங்களே, மக்கள் நடமாடுவாங்களே, ஸ்கூலுங்கிறது எவ்வளோ, அது ஒரு எவ்வளோ ஒரு புனிதமான இடம், ஒரு பள்ளிக்கூடம். அது எல்லாரும் இருக்கக்கூடிய ஒரு ஸ்கூல் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வளாகத்தில் போய் அவனே ஒரு குற்றவாளி ஏறி போயிட்டு அந்த டீச்சரை குத்துறான்னா அவனுக்கு ஒரு எவ்வளோ ஒரு தைரியம் இருக்கும். அப்போ அவன் என்ன நினச்சிட்டு அந்த செய்கிறான் தெரியும்ல. நம்ம கொலை பண்ணால் நம்ம எப்படி கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம ஜெயிலில் போடுவாங்க, தண்டனை கொடுப்பானா. அந்த குற்றவாளிக்கு தெரிஞ்சுதான் அவன் ஏறி பண்ணுறான்னா அவனுக்கு எவ்வளோ ஒரு தெனாவட்டம் இருக்கும். 4 வயசு பொண்ணு, 3 வயசு பொண்ணு, 5 வயசு பொண்ணு, இன்னும் கொஞ்சம் காலம் போனால் பிறந்த குழந்த, இன்னைக்கு டெலிவரி ஆனதுன்னா இந்த டெலிவரி ஆன குழந்தைய கூட விட மாட்டானுங்க இந்த கேடுகட்ட எச்ச பயலுங்க. அந்த அளவுக்கு இந்த நாடு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. ரொம்ப வேதனையாக இருக்குது இதெல்லாம் சொல்லும் போது, இதெல்லாம் கண்ணால் பார்க்கும் போது ரொம்ப பயமாக இருக்குது இந்த சமூகத்தை நினச்சேன். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, சட்டம் சரியில்லையா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. ஜட்ஜ்மெண்ட்டு சரியில்லையா? ஒன்று மரண தண்டனை, இன்னும் தூக்கு தண்டனை, இன்னும் லைஃப் ஃபுல்லாக ஜெயிலில் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வேண்டாம். இதெல்லாம் தூக்கி அந்தாண்ட போட்டு, இந்த கேஸ்லாம் போடுறாங்க, இந்த கேஸ் எல்லாத்தையும் தூக்கி அந்தாண்ட போட்டு, குற்றம் பண்ணுற எவனாக இருந்தாலும் நம்ம சவுதி அரேபியாவில் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, தலையை வெட்டுறது, அந்த மாதிரி ஒரு தண்டனையை தமிழ்நாட்டில் கொண்டு வரணும். இந்த மாதிரி நிறைய பேர் பேசியிருக்காங்க. இப்போ நானும் பேசுகிறேன். ஏன்னா ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வருத்தப்படுறதா இல்லை என்ன யோசிக்கிறதா இல்லை பயப்படுறதான்னு தெரியல. அந்தளவுக்கு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு சமூகம். நம்ம ஆட்சியெல்லாம் குறை சொல்லக்கூடாதுல்ல. அவன் குத்த போகிறதும் அவன் வெட்ட போகிறதும் நம்ம ஆட்சியில் உள்ளவங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சால் அவங்க அவனை அந்த குற்றவாளியை விட்டுருவாங்களா? அதனால நம்ம ஆட்சியில் உள்ளவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. ஆட்சி கரெக்டாக தான் நடக்குது. ஸோ ஜட்ஜ்மெண்ட்டை வந்து நீங்கள் மாற்றிக்க. குற்றம் பண்ண எவனா இருந்தாலும் இன்றைக்கி குற்றம் பண்ணாலும் நாளைக்கு குற்றம் பண்ண பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்தாரும் மக்கள் முன்னிலையிலையும் ஒரு மேடையை போட்டு அந்த மேடை கூட அந்த தருதலை நாய்க்கு போடக்கூடாது. ஒரு குற்றவாளிக்கு மேடை கூட கொடுக்கக்கூடாது. நடு ரோட்டில் வச்சு அடுத்த நாளே அவன் தலையை துண்டா ஆக்குங்க. தமிழ்நாட்டில் குற்றங்கள் கண்டிப்பாக குறையும். நான் அடித்து சொல்கிறேன், குற்றங்கள் குறையும்.
தூக்கு தண்டனை, மரண தண்டனை, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க, எதுவுமே வேண்டாம். செக்ஷனு, இந்த செக்ஷன், அந்த செக்ஷன், நிறைய செக்ஷன் சொல்கிறாங்க, எனக்கு அதெல்லாம் தெரியும். அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. நம்ம சவுதி அரேபியாவில் உள்ள மாதிரி ஒரு தீர்வு தான் வேணும், வேறு எந்த தீர்வு வேண்டாம். அந்த தீர்வு இங்கே தமிழ்நாட்டில் கொண்டு வாங்க, குற்றங்கள் கண்டிப்பாக குறையும். தமிழ்நாட்டில் தான் 4 வயசு பொண்ணை கற்பழிக்கிறான், 5 வயசு பொண்ணை கற்பழிக்கிறான், வயசான கிழவியை கற்பழிக்கிறான், குத்துறான், கொல்றான். எங்கேருந்து எவன் என்ன பண்ணுறானே கண்டுபிடிக்க முடியல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நியூஸு கேவலமாக வந்துட்டு இருக்கு, பார்க்கவே முடியல. இது சவுதி அரேபியில் ஏதாவது நியூஸ் வருதா பாருங்க. சவுதி அரேபியில் இது பண்ணிட்டான், அது பண்ணிட்டான், இது பண்ணிட்டான்னு வருதா பாருங்க, வராது. ஏன்னா அங்கே ஜட்ஜ்மெண்ட்டு கரெக்டாக இருக்குது. அதனால நம்ம தமிழ்நாட்டில் நம்ம வசிக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு பொண்ணுங்களுக்கும் பாதுகாப்பு வேணும்னா, ஒவ்வொரு குற்றம் பண்ணுற, தப்பு பண்ணுற ஒவ்வொரு குற்றவாளிக்கும் நம்ம அரேபியாவில் கொடுத்த, நம்ம சவுதி அரேபியாவில் கொடுத்த மாதிரி ஒரு தண்டனை கண்டிப்பாக வரணும். வந்தால் தான் ஒவ்வொரு குற்றவாளியும் திருந்துவான். அடுத்து ஐயோ அவனை கொன்னுட்டாங்களே, அவனை வெட்டும் போது எப்படி இந்த நியூஸ் அடுத்த குற்றம் பண்ணுற ஒரு குற்றவாளிக்கு கண்டிப்பாக போகும் பார்ப்பான். அப்போ என்ன பண்ணுவான், ஒரு குற்றம் பண்ணும்போது ஐயோ அவன் தலையை வெட்டிட்டாங்களே, நாளைக்கு நம்ம குற்றம் பண்ண நம்ம தலையை வெட்டுவாங்களே, நம்ம உயிர் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தப்பு பண்ணுற ஒவ்வொரு கேவலமான ஈத்திர பிறவிகளும் திருந்தும். எனக்கு தெரிஞ்சு. இதோ நேற்று வெட்டிட்டான் ஸ்கூல் ஏறி, அவனுக்கு எவ்வளோ ஒரு தெனாவட்டு, புறம்போக்கு தேவடியா பயலுக்கு எவ்வளோ தெனாவட்டம் இருக்கும். ஸ்கூல் ஏறி பசங்க முன்னாடியே அவங்க பசங்க எவ்வளோ டீச்சர்ஸ் எவ்வளோ பசங்க அந்த ஸ்கூலில் இருப்பாங்க, நாளைக்கு பார்ப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இல்லாமல் அவன் ஏறி தெனாவட்டா அந்த டீச்சரை கத்தியால் குத்திருக்கான். அந்த டீச்சர் இறந்தே போயிட்டாங்க பார்த்தீங்களா. அது ஒரு உயிர் தானே. பணம் இருக்கவங்களுக்கு தான் உயிரோட மதிப்பு தெரியாது போல இல்லை. பணம் இல்லாத ஏழைங்களுக்கு, கஷ்டப்படுற ஏழைங்களுக்கு தான் உயிரோட மதிப்பு, மானம் என்னெல்லாம் என்னன்னு தெரியும். ஸோ நான் பேசுகிற இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு அதிகாரிகளை கண்டிப்பாக பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இதுக்காக எவ்வளோ பெரிய இது வந்தாலும் நான் சந்திக்கிறேன். எனக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது, மக்கள் எனக்காக நிற்பாங்கன்னு நாங்கள் நம்புகிறேன். நான் கரெக்டாக தான் பேசுகிறேன். ஏன்னா ஒவ்வொன்றும் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வேதனையாக இருக்குது. பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை. அதுக்காக ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு போலீஸ் போட சொல்ல, ஒவ்வொரு சட்ட இதுலையும் பின்னாடி வர சொல்லலை. நான் சொல்கிற மாதிரி தண்டனையை உருவாக்குங்க. எல்லா தண்டனையும் தூக்கி அந்தாண்ட போடுங்க. அரேபியாவில் கொடுத்த தண்டனை நீங்கள் கொண்டு வாங்களேன், கண்டிப்பாக குறையும். இப்போ என்ன பண்ணுவான் அவன், என்ன நினச்சிருக்கான், எப்படி நம்ம குத்தா நம்மளை ஜெயிலில் போடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு அதெல்லாம் தூக்கி போட்டு அவன் குத்திருக்கானா, அவன் மனசில் என்ன ஒரு 10 வருஷம் வச்சுருப்பாங்களா உள்ள, அடுத்து நம்மளை வெளில விட்டுருவாங்க. இப்படி காசை தூக்கி போட்டால் ஜட்ஜ்மெண்ட் நமக்காக தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தெனாவட்டில் தான் அவன் நினச்சிருப்பான், கண்டிப்பாக நினச்சிருப்பான். எப்படி வந்துடும் ஒரு 6 மாதத்துலேயோ ஒரு வருஷத்துலையோ ஒரு 10 வருஷத்துலேயோ. ஆனால் காலங்கள் தான் ஓடுது, நேரங்கள் தான். எப்படி நம்ம வெளில வந்துடும் அப்படிங்கிற தைரியத்தில் தான் அவன் அந்த குற்றம் பண்ணியிருக்கான், ஒரு சம்பவம் பண்ணியிருக்கான். ஏங்க பெரிய பெரிய பணக்காரங்க, பெரிய பெரிய கட்சியில் உள்ளவங்க தான் ஒரு உயிரோட மதிப்பு தெரியாதாங்க. பணம் இருக்கிறனால பணம் இருக்கிறதுனால நீங்கள் போன உயிரை வாங்க முடியுமாங்க? முடியாதுங்க. அந்த அந்த பொண்ணை இழந்துட்டு வாடுறாங்களே, நம்ம சொல்லி நான் 10 லட்சம் நிவாரணம், 6 லட்சம் நிவாரணம், ஏன் 1 கோடி கூட நிவாரணம், ஆனால் உயிர் மாரி வராது இல்லைங்க. நிவாரணம் கொடுத்துட்டா உயிர் திரும்ப வந்துருமா? செத்து போன அந்த பொண்ணு வந்துருமா? அந்த பொண்ணு பெற்று வளர்த்து ஆளாக்கி ஒரு ஒரு ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்புகிறாங்கும் போது இந்த பொண்ணு பறி கொடுக்கறதுக்கு தான் அந்த பொண்ணை பெற்று வளர்க்குறாங்களா? அதை நம்ம யோசிக்கணும்ல. எவ்வளோதான் நிவாரணம் நம்ம கொடுத்தாலும், நம்ம சிஎம் சாருக்கு தான் நிவாரணம் கொடுத்தாலும் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய குற்றங்கள் குறையாது. அது பெண்களுக்கு நடக்கக்கூடிய கேவலமான குற்றங்கள் நிச்சயமாக குறையாது. நம்ம எல்லாம் சேஃபாக இருக்கோம். நம்ம அரசாங்கத்தில் உள்ளவங்கள தான் சொல்கிறேன், நம்ம கவர்மெண்ட்டில் உள்ளவங்கள, நம்ம எல்லாம் சேஃபாக இருக்கோம், நம்ம குடும்பம் சேஃபாக இருக்குது அப்படின்னு நினச்சக்கூடாது. இங்கே நடக்கிற நாளைக்கு உங்களுக்கும் நடக்கலாம், உங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கும் நடக்கலாம். அதனால இந்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் நம்ம வீட்டு பிள்ளைங்களா நினைங்க. நம்ம வீட்டு பிள்ளைங்கள நினச்சாலே போதுங்க. ஸோ நான் பேசுறது கரெக்டாக தான், கரெக்டாக தப்பான்னு எப்பவுமே கேட்பேன். ஆனால் நான் பேசுறது கரெக்டாக தான். ஏன்னா அந்த அளவுக்கு ஆதங்கம். அப்படி குற்றம் இந்த தீர்வு வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்துன்னு வச்சுக்கலாம். 4 வயசு பொண்ணை தஷ்வந்துங்கிற ஒரு கேவலமான பெரிய என்ன பண்ணுறான் உள்ளே உட்காந்துட்டு முட்டை, கறி, சோறு, சப்பாத்தி, தோசை இது சாப்பிட்டு நல்லா உடம்பு ஏற்றுட்டு உள்ளே உட்காந்துருக்கான். அவனெல்லாம் குற்றம் பண்ணான். அந்த 4 வயசு பொண்ணை பண்ணான் பார்த்தீங்களா? இப்போ அந்த பொண்ணு என்னங்க நினச்சிட்டு, அந்த பொண்ணு பெத்த அவங்களுக்கு நீ தீர்வு அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாலும் அவங்க வீட்டில் அவங்களுக்கு மனசு ஆறுமா? அந்த உயிர் வருமா? அவங்க பெத்த வயிறு எப்படி பற்றிக்கிட்டு எரியும்? ஒரு பொம்பளை பிள்ளை பெற்று வளர்க்குறதுன்னு ரொம்ப கஷ்டமான விஷயங்க. பொம்பளை பிள்ளை பெக்கவே ஒவ்வொரு தாய்மார்கள் பயப்படுறாங்க. தயவு செஞ்சு ஜட்ஜ்மெண்ட்டை எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் தூக்கி போடுங்க. வேண்டாங்க, நம்ம ஜட்ஜி ஐயாவுக்காக தான் சொல்கிறேன். எல்லா ஜட்ஜ்மெண்ட்டும் தூக்கி போடுங்க. நம்ம அரேபியாவில் உள்ள ஜட்ஜ்மெண்ட்டை எவன் இன்னைக்கு குற்றம் நீ தப்பு பண்ணுறான்னா நாளைக்கே மக்கள் முன்னிலையில், மக்கள் எல்லாரையும் கூடி மக்கள் முன்னிலையில் கண்டிப்பாக அவன் தலையை வெட்டுங்க. உங்களுக்கு வெட்ட பயமாக இருக்கா? பாதிக்கப்பட்ட குடும்பத்து ஒரு குற்றவாளியால் பாதிக்கப்படுறாங்க பாருங்க, அந்த குடும்பத்தில் உள்ள ஒரு நபர் கையில் கத்தியை கொடுங்க, வெட்டுன்னு சொல்லுங்க, வெட்டுவாங்க, டெஃபினட்டாக வெட்டுவாங்க. கவர்மெண்ட்ல உள்ளவங்க யாருக்காவது ஒரு குற்றவாளி வெட்டுறதுக்கு பயமா இருக்கா? இதை பண்ணுங்க. அடுத்து டெஃபினட்டாக சொல்கிறேன், தமிழகத்தில் குற்றங்கள் குறையும். ஒவ்வொரு குற்றவாளியும் பயப்படுவான். நிச்சயமாக ஒரு குற்றவாளியை வெட்டினீங்கன்னா அடுத்த குற்றவாளி அந்த சம்பவத்தை பார்த்துட்டு குற்றம் பண்ணுறதுக்கு பயப்படுவான். தயவு செஞ்சு உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க, மேலதிகாரிகள் இந்த வீடியோக்கு தயவு செஞ்சு பாருங்கள். நான் பேசுனது தப்பாக எடுத்துக்காதீங்க. தயவு செஞ்சு உங்கள் வீட்லேயும் பெண்கள் இருக்காங்க, ரோட்டில் நடமாடுறவங்களும் பெண்கள். நாளைக்கு இங்கே நடந்து நாளைக்கு நமக்கு நடக்கலாமே. கடவுள் எப்படி யாருக்கு என்ன வேணாலும் கொடுக்கலாம். அதனால நம்ம சவுதி அரேபியாவில் கொண்டு வந்த தண்டனை தயவு செஞ்சு கொண்டு வாங்க, கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. குற்றங்கள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 5 லட்ச ரூபாய் நிவாரணம் கொடுத்துட்டா முடிஞ்சிச்சா? போன உயிர் வந்துருமா? சொல்லுங்க.
4 வயசு பொண்ணை ரேப் பண்ணி எரிச்சிருக்கானா அவனுக்கு எவ்வளோ ஒரு தெனாவட்டம் இருக்கும். அந்த தஷ்வந்த் கேடுகெட்ட பையனை உள்ளே உட்காந்து கறியும் சோறு தான் திங்கிறான், தோசை திங்கிறான், சப்பாத்தி திங்கிறான், பால் குடிக்கிறான், டீ குடிக்கிறான், பிளாக் டீ குடிப்பான். இதுதான் பண்ணுவான், வேறு என்ன பண்ணுவான்? சட்டங்கள் கடுமையாகணும். ஒரே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு தான் நம்ம சவுதி அரேபியாவில் உள்ள ஜட்ஜ்மெண்ட் இங்கே கொண்டு வாங்க. நான் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். ஒரு நீ குற்றம் பண்ணால் நாளைக்கு அவன் தலையை வெட்டணும், மக்கள் முன்னாடி நிற்க வச்சு வெட்டணும். உங்களுக்கு வெட்ட பயமாக இருக்கா? கொடுங்க எங்கள் கையில், வெட்டுவாங்க. குற்றங்கள் தமிழ்நாட்டில் குறையும். தயவு செஞ்சு பண்ணுங்க ஐயா, பெரிய ஐயா, தயவு செஞ்சு பண்ணுங்க. பயமாக இருக்குது நாட்டில் நடக்கவே.